கோடையின் அடையாளங்களில் ஒன்றாக கருதப்படும் தர்பூசணி பழங்களின் விற்பனை வெயில் ஏற ஏற சூடுபிடிப்பது வழக்கம். ஆனால் நீர்ச்சத்து நிறைந்த தர்பூசணிகள் இந்த முறை விவசாயிகளுக்கு கண்ணீரை வரவழைக்கின்றன.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் எரவார் கிராமத்தைச் சேர்ந்த முருகேசன் தர்பூசணி விவசாயத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேல் அனுபவம் கொண்டவர். தனது 4 ஏக்கர் நிலத்தில் ஏக்கர் ஒன்றுக்கு 70,000 ரூபாய் வரை செலவு செய்து தர்பூசணிகளை விளைவித்துள்ளார். ஏக்கருக்கு 15 டன் முதல் 20 டன் வரை மகசூல் கிடைத்துள்ள நிலையில் அதிக விளைச்சல் காரணமாகவும் ரசாயனம் கலக்கப்படுவதாக வதந்தி பரவியதாலும் தர்பூசணி விலை கடும் வீழ்ச்சியடைந்துள்ளது. சொற்ப விலைக்கே கொள்முதல் செய்யப்படுவதாலும் அப்படியும் பல வியாபாரிகள் வாங்கிச் செல்ல ஆர்வம் காட்டாததாலும் நிலத்திலேயே தர்பூசணி பழம் அழுகி வீணாவதாக மற்ற விவசாயிகளும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் விலை வீழ்ச்சி. அதை 2 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு இந்த மாதிரிலாம் வியாபாரிகள் கேட்குறாங்க. அதுக்கு எடுக்கிறதுக்கு சரியான வியாபாரி வந்து சமயத்துக்கு எடுக்கிறதில்ல. இந்த விலைக்கெல்லாம் விற்றோம்னா எங்களுக்கு பாதி கூட செஞ்ச, அதாவது காட்டுக்கு பண்ண செய்நேர்த்தி செலவு கூட எடுக்க முடியல.
இந்த வருஷம் விலை வீழ்ச்சி ஆன மாதிரி இது வரைக்கும் எங்கள் இதில் பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு இப்போ வீழ்ச்சி ஆயிடுச்சு. இதுக்கு என்ன காரணம்னு எங்களை ஏதோ இந்த ரசாயன உரம் அந்த ஏதோ இன்ஜெக்ஷன் பண்ணி கலரை வர வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வதந்தியை கிளப்பி தான் இந்த மாதிரி எங்களுக்கு விலை வீழ்ச்சி ஆனது காரணம். அது ஒரு மெயின் காரணம்.
பல விவசாயிகள் விரக்தியில் தர்பூசணிகளை பறிக்காமல் விடுவதால் நிலத்திலேயே அழுகி வீணாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே கடும் பாதிப்பை சந்தித்துள்ள தர்பூசணி விவசாயிகளுக்கு தமிழ்நாடு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் வதந்தி பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சன் செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி செய்தியாளர் ஹரிபிரசாத்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.